முதல் மூன்று பேர் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லப்பட்டது, அவைகளுக்கு விருது இருக்குது. அதை விட ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஒவ்வொருத்தருக்கும் பெறுமதியான பரிசு இருக்குது. அதை நாங்கள் நாற்பதாயிரத்துக்கு இதுதான் என்று சொல்லி உங்களுக்கு வேண்டி தரையில்லை. ஏண்டா அது சில வேளை உங்கள்ட்ட இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அதால் நாங்கள் அந்த நாற்பதாயிரத்தை உங்களோட சாய்ஸுக்கு தான் விட்டுருக்கோம். நீங்கள் அந்த நாற்பதாயிரத்தோட சேர்த்து வேறு ஏதாவது எங்கள்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ளலாம். அதாவது எங்கள்கிட்ட இருந்து அந்த நாற்பதாயிரம் வரும், வேர்ல்டு இருந்து அந்த நாற்பதாயிரம் வரும். மிச்ச காசு உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு ஒரு மேஷன், ஒரு அறுவடை இயந்திரத்தை வாங்க போறீங்கன்னு சொன்னால் மிச்சம் அறுபதினாயிரத்தை நான் போடுறேன் ஒரு கடிதம். அப்போ அந்த நாற்பதாயிரம் அது உங்களுக்கு வரும். புரியுதா? அது இப்போ அந்த நாற்பதாயிரத்தை நாங்கள் இந்த இடத்துல கொடுக்கலன்னு அவசியம் இல்லை. இந்த இடத்துல நாங்கள் கொடுக்கல. பட் அந்த நாற்பதாயிரம்
ஏற்கனவே இவங்க கேட்டிருக்காங்க என்ன பொருட்கள்னு, அது வாங்கப்பட்டிருக்கு கடையில்.
அது வாங்கப்பட்டிருக்கு, அதை கொடுப்போம் நாங்கள். ரைட், அதுக்குரிய கடிதங்கள் அதில் எல்லாம் சரி ஏனே? சரி, நன்றி. இப்போ நாங்கள் அதில் முதல்ல அந்த அடிஷனலாக தெரிவு செய்யப்பட்ட மூன்று பேர், அந்த நாற்பதாயிரம் ரூபாய் திட்டத்துக்குள்ள வந்தாக்கள் இல்லை. இது ஒரு ஆறு பேர், ரெண்டு நாலு அஞ்சு ஆறாம் இடம் பெற்ற விவசாயிகள் மூன்று பேருக்கான பரிசு. அதுலேயும் இந்த மூன்று பேருக்கான இந்த பரிசை விசேடமாக நாங்கள் நன்றி சொல்லணும் லக்ஷ்மி ஹார்ட்வேருக்கு. லக்ஷ்மி ஹார்ட்வேருக்கு தான் எங்கள்கிட்ட இந்த வருஷத்து பொருட்கள் உங்களுக்கு கிடைச்ச நிறைய இந்த விவசாய உள்ளீடுகளில் drip irrigation, spring sprinkler irrigation அந்த மாதிரியான உள்ளீடுகளை உங்களுக்கு சப்ளை பண்ணினது. அதில் முக்கியமாக சொல்லணும், இதில் நாங்கள் ஒரு கொழும்புல இருந்த ஒரு கம்பெனி அல்லது காலியில் இருந்த ஒரு கம்பெனியை கொண்டு வந்து அதுகள் எல்லாம் சப்ளை பண்ண விட்டுருக்கலாம் வேர்ல்டு. அப்படி செய்யலை. ஏனென்றால் அது தொடர்ந்து அந்த சேவை கிடைக்கணும், இந்த உறவு நீடிக்கணும். இப்போ அவர் அந்த உறவு நீடிக்குதுன்றதை காட்டும். அவர் ரெண்டே வர இருந்தவர், அவர் வர இல்லை. கரைச்சின்ற ப்ரோக்ராமுக்கு வந்தவர் இந்த இந்த கிடைக்கல அவருக்கு. அப்போ அது இந்த தண்டை பிரதிநிதியை அனுப்புறேன், அதுவும் பிறகு அனுப்ப முடியல. அவற்றை பரிசு பொருட்கள் இங்கே வந்திருக்கு, அதை நாங்கள் வழங்குவோம். அதுக்குரிய ஆட்களில் மூன்று பேர் ஒரு ஒருத்தராக கூப்பிடுறேன், நீங்கள் முன்னுக்கு வந்து அந்த பரிசை பெற்றுக்கொண்டு போகலாம். அந்த பரிசை இப்போ வழங்குறதுக்காக நாங்கள் இப்போ கூப்பிடுறோம் எங்கள் டெவலப்மெண்ட் ஃபெசிலிட்டேட்டர் வசி அண்ணா. முதலாவது பரிசு அதில் அந்த அதில் முதலாவது சின்னத்துறை சந்திரகுமார். சின்னத்துறை சந்திரகுமார் முன்னுக்கு வாங்க. லக்ஷ்மி ஹார்ட்வேர் தந்த இந்த எலக்ட்ரிக் ஸ்ப்ரேயர், இதுக்குள்ள பேட்டரி இருக்கு, சார்ஜ் போட்டு பாவீங்க. இது ஒரு சோலரையும் நீங்கள் வேணுமெண்டா வருங்காலத்தில் இதோட இணைச்சு கொள்ளலாம். எல்லாரும் நிற்போம் அதில் கொடுக்க ஓ இங்கே வாங்க அக்கா வாங்க.
எண்பத்தி ஆறு புளியம்பு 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 புளியம்பு.
நீங்கள் வாங்க, நீங்கள் நீங்கள் வரணும். எல்லாரும் வந்து கேட்டால் உங்களே எல்லாரும் தெரியக்கூடிய
உங்களுக்கு குறைஞ்ச மாதிரி நீங்கள் கேட்டது உங்களை நான் பேசிட்டு இருந்தேன்.
சரி, நன்றி. இந்த பரிசை வழங்கி வச்ச எங்களோட டெவலப்மெண்ட் ஃபெசிலிட்டேட்டர் வசி அண்ணா கண்டாவளைக்குரியவர், அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் அடுத்ததாக பரிசை வழங்குறதுக்கு தாஸ் அண்ணா, அந்த டெவலப்மெண்ட் ஃபெசிலிட்டேட்டர் வேர்ல்ட் விஷன் Kandavalai Das அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். பரிசை பெறுறதுக்கு நாங்கள் அழைக்கிறது செல்வரதன் லட்சுமி. கைதட்டி விடலாம். செல்வரதன் லட்சுமி.
சிரமம் சிரமம்
சரி, நன்றி நன்றி தாசண்ணா டிஎஃப் அவர்களுக்கு.
அந்த மகனை
இதில் அடுத்த பரிசில் வழங்குறதுக்கு நாங்கள் அழைக்கிறது எங்கள்ட மீல் ஆஃபீஸர் மைத்ரா ஹஜ்ஜி.
கண்காணிப்பு
கண்காணிப்பு மற்றும் மீளாய்வுக்குரிய அலுவலர் வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தின் இந்த பரிசை பெற்றுக்கொள்றதுக்கு நாங்கள் அழைக்கிறது ரகுநந்தன் பருந்தினி பருதினி.
மூணாயிரம்
பரிசினை வழங்கி கௌரவிச்ச மைத்ரா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததான் நாங்கள் அழைக்க இருக்கிறது வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தால அந்த நாற்பதாயிரம் ரூபாய் பரிசை பெறுற அந்த மூன்று பேர். அந்த மூன்றுல மூன்றாவது ஆளை நாங்கள் இப்போ அழைப்போம். ஒரு பரிசு போட்டி மாதிரி அதை நடத்தலாம். மூன்றாவது ஆளை நாங்கள் நட அழைப்போம். அந்த மூன்றாவது ஆளுக்கான பரிசினை வழங்குறதுக்காக நாங்கள் அழைக்கிறது எங்கள்ட கிராம சேவையாளர் அவர்களை. பரிசை பெறுவதற்கு நாங்கள் அழைக்கிறது ராமலிங்கம் ஜசோதன். வாங்க, கைதட்டலாம். இதற்கான சான்றிதழ் விருது அனைத்தும் எங்கள்ட கிராம சேவையாளர் அவர்களால் வழங்கி வைக்கப்படுது. வடிவா போட்டோ. அக்கா முன்னுக்கு வாங்க, அக்கா முன்னுக்கு வாங்க. அக்கா லட்சுமி கொஞ்சம் தள்ளி இல்லைங்க. இல்லை அப்படியே நிற்கிறேன், கொஞ்சம் தள்ளி அக்கா முன்னுக்கு விட்டா சரி. நன்றி கிராம சேவையாளர் அவர்களுக்கு. அடுத்த பரிசு, அடுத்த நாற்பதாயிரம் ரூபா பெறுமதியான பரிசினையும் எங்களோட விருது சர்டிபிகேட் சான்றிதழ்களையும் பெற வழங்குறதுக்கு நாங்கள் அழைக்கிறது எங்களோட பிரதேச விவசாய போதனாசிரியர் சரண்யா மேஸ். இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு நாங்கள் அழைப்பது கரகோஷம் செய்ய ரெடியாக இருக்கணும் நாங்கள் கதிர்காமு ஹரிச்சந்திரன்.
அதான் ஒரு வளத்துக்கு தெரியக்கூடிய யாருன்னு நீங்க தான் தெரியும்.
அக்கா குறுக்க வந்து நிப்பா.
சரியா? வழங்கி வச்ச எங்கண்ட விவசாய போதனாசிரியர் சரண்யாமாக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு முதலாவது பரிசினை பெற இருப்பவருக்கு பரிசினை வழங்கி வைக்க வருமாறு எங்களது World Vision A P office manager Karachi Kandavalai A P office manager மெக்டெல் அக்கா அவர்களை நாங்கள் அன்புடன் அழைக்கிறோம். உண்மை அக்காவுக்கு மிகவும் நன்றி. ஏழாவதோட இன்றைக்கு கட்டாயம் வந்தே ஆகணும் நான் என்று சொல்லி இவ்வளவு பேரையும் சந்திக்கிறதுக்கு எனக்கு கிடைச்ச சந்தர்ப்பம், நான் கட்டாயம் வரணும் என்று சொல்லி வந்தவா. நீங்களும் அவ்வளோ நேரம் இருந்ததுக்கும் நன்றி, அக்காவுக்கும் நன்றி. நாங்கள் இந்த முதலாவது பரிசை பெறுறதுக்கு நாங்கள் அழைக்கிறது
பேரை சொன்னா தானே ஆள்
சிவமாறன் வினோதினி. கபிள்ஸா வாங்கியிருக்காங்க. ஓகேயா? சரி, நன்றி. உண்மையா இந்த நிகழ்வில் இதில் பங்கு பெற்றின இந்த பயிர் பயிற்சி இந்த பரிசுகளை பெற்ற எல்லாருக்கும் நன்றி. வழங்கி வச்ச அலுவலர்கள், எங்கள்கிட்ட ஆஃபீஸர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. முறைப்படி நன்றி சொல்றதுக்கு நான் எங்கள் டெவலப்மெண்ட்.